Jaffer சாதிக்குடைய கூட்டாளிகள் வந்து கிட்டத்தட்ட 26 பேரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவருக்கு தொடர்பில் இருந்த 23 பேர்களும் கல்லூரி மாணவர்கள், மென்பொருள் நிறுவன ஊழியர்கள் மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை ஏஜென்டாகவும் செயல்பட்டுள்ளார். ஜாஃபருடைய வங்கி கணக்கில் சோதனை பண்ணி பார்க்கிற பொழுது 40 கோடி ரூபாய் வந்து டிரான்சாக்சன் பண்ணியிருக்காரு. அந்த 40 கோடி ரூபாய் வந்து போதைப் பொருட்கள் கடத்தலாக கிடைத்த தொகையில் சினிமா தயாரிக்க jaffer sadiq 40 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளார். ஐடியில் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் அவர் வந்து 23 பேருக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. அவர் யாராருக்கெல்லாம் விற்பனை செய்தார்கள் என்பதெல்லாம் கண்டுபிடிச்சா அத்துணை பேரும் வந்து விசாரணை வளையத்துக்குள் வர வேண்டியிருக்கு. தமிழ்நாடு போதை பொருள் மாநிலமாக மாறிவிட்டது. இந்தியாவில் வந்து இருக்கிற அனைத்து மாநிலங்களுக்கும் போதைப் பொருள் சப்ளை செல்கின்ற மாநிலம் என்று பெயர் எடுத்துக் கொண்டிருக்கிறது.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது முன்னாள் காவல்துறை அதிகாரி ராஜேந்திரன் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கமா, சொல்லுங்க.
போதைப் பொருள் கடத்தல் ஜாஃபர் சாதிக்கோட விவகாரம் வந்து பல கட்ட விசாரணைகள் வந்து போயிட்டு இருக்கு. இந்த கேஸோட தற்போதைய நிலைமை என்ன சார்?
அதாவது jaffer sadiq வந்து நம்ம ஊரில் மேற்கு மாவட்ட அயலர் அணியினுடைய செயலாளராக ஒரு பிரபல கட்சியில் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாகவும், திரைப்பட தயாரிப்பாளராகவும், ஒரு மிகப்பெரிய விஐபியாகவும், ஒரு பிரபல கட்சியினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அத்துணை அமைச்சர்களுக்கும் வேண்டியவராக கருதப்பட்டு கொண்டிருந்த ஒருவர் இன்றைய தினம் பாகிஸ்தான் நாடுக்கும் இல்லைங்க இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கும் வேண்டிய ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக, அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லர் என்கின்ற அளவிற்கு அறியப்படுகிறார். நீங்கள் சாதாரணமாக ஜாஃபர் சாதிக்கு பற்றி பேசலாமா அப்படின்னு கேட்குற மாதிரி இல்லை, அந்த ஜாஃபர் சாதிக்கை பற்றி பேசலாமா அப்படிங்கிற அளவுக்கு அவர் இப்படி உயர்ந்துட்டார். அவர் பார்த்தீங்கன்னா ஜாஃபர் மீது இப்போ இடி வழக்கு பதிவு பண்ணி, இடி வழக்கு பதிவு, ஐஎஸ்க்கு அவர் ஏதாவது நிதி கொடுத்துருக்கிறாரா அப்படிங்கிறத பற்றியும் விசாரிக்க வேண்டியிருக்குது. ஐஎஸ்ஐ அமைப்பு என்கிறது வந்து பாகிஸ்தான் போன்ற வளைகுடா நாடுகளில் இயங்கி வருகின்ற தீவிரவாத அமைப்புகளுக்கும் இவர் பணம் கொடுத்துருக்கிறாரா? இங்கே வந்து இந்த ஜமைசா முபைன் போன்றவர்கள் மற்றும் பெங்களூரில் இருக்கிற ராமேஸ்வரம் ஹோட்டலில் குண்டு வைத்த தீவிரவாதிகள், இப்படி எல்லாருக்கும் கோயம்புத்தூரில் வந்து ஒரு மத நிறுவனம் நடத்தி கொண்டிருந்த ஒரு ஆசிரியர், பேராசிரியர், இவ்வளோ பேருக்கும் அவர் நிதி உதவி பண்ணியிருக்காரு. இவ்வளோ பேருக்கும் நிதி உதவி வந்து இவருடைய வங்கி கணக்குகள்லேருந்து இவர் அனுப்பியிருக்கிறார். அனுப்பியிருக்கிறது மட்டுமல்ல, இப்போ IS அமைப்பு குறித்து விசாரணை, jaffer sadiq சொத்துக்களை முடக்கிறதுக்கு இது jaffer sadiq வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அமைப்புக்கு எல்லாருக்கும் பணம் கொடுத்துருக்கிறாரு. இவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இவருடைய தொடர்பு எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு, இவருடைய தம்பிகள் இருவரும் வந்து இன்ன வரைக்கும் கைது பண்ணப்படவில்லை. இவருடைய தொடர்பில் இருந்தவர்கள் 23 குற்றவாளிகளை தேடிட்டு இருக்காங்க. இவர் தொடர்பில் இருந்த இவருடைய பார்ட்னர், இவரோட வந்து உணவுப் பொருட்கள், சிறுதானிய பயிர் வகைகளை வந்து மாவு அரைச்சு அனுப்பக்கூடிய நிறுவனத்தை நடத்தி கொண்டிருந்த இவருடைய நெருங்கிய நண்பர் சந்தானம் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் சினிமா திரைப்பட இயக்குனர் அமீர் அவர்கிட்ட வந்து இவர் வந்து திரைப்படம் எடுப்பதற்காக பணம் கொடுத்துருக்கிறாரு. ஆக தொடர்பில் இருந்திருக்காரு. அமீர் வந்து பல கட்ட விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அமீர் வந்து அவர் வந்து எனக்கு வந்து இவர் செய்து கொண்டிருந்த இன்டர்நேஷ்னல் ட்ரக் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அவருக்கும் எனக்கும் இருந்த தொடர்பு திரைப்படம் தயாரிப்பது குறித்தது தான். அதில் தான் நாங்கள் ஒரு பார்ட்னராக இருந்தோம் அப்படிங்கிறத அவர் எஸ்டாப்ளைஸ் பண்ணதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறார். உலகம் உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற இந்த வழக்கில் இப்போ ஜாஃபர் சாதிக்குடைய கூட்டாளிகள் வந்து கிட்டத்தட்ட 26 பேரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே 26 பேரும் பார்த்திங்கன்னா போதைப் பொருளுக்கு கடத்தலுக்கு, போதைப் பொருள் கடத்தல் தொழிலுக்கு ஜாஃபர் ஷேக்குடன் சென்னை, விழுப்புரம், ராமநாதபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களைச் சேர்ந்த 23 பேர் நேரடி தொடர்பில் இருந்தது தெரிய வந்துள்ளது. அவர்களின் மொபைல் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. 23 பேரில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், மென்பொருள் நிறுவன ஊழியர்கள் மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை ஏஜென்ட்டாகவும் செயல்பட்டுள்ளார்கள். இதில் வந்து பதபதைக்கிற இப்போ ரீசெண்டாக கிடச்சதுலேயே நெஞ்செல்லாம் வந்து வெடித்து போகிற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய மனசை துன்புறுத்துகின்ற ஒரு செய்தி என்னவென்றால், அவருக்கு தொடர்பில் இருந்த 23 பேர் 3 பேர்களும் யார் அப்படின்னு பார்த்தா அதில் பெரும்பாலும் மாணவ தலைவர்கள், மாணவ மன்ற உறுப்பினர்கள், மென்பொருள் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதில் இருக்கிற சூப்பர்வைசர்கள், இன்சார்ஜ் ஆஃபீஸர்கள், அவர்களோடு இவர் நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறாருன்னு தெரிய வருது. என்ன மாதிரி தொடர்புனா, அவர்களை விற்பனையாளர்களாக பயன்படுத்தியிருக்கிறார். அந்த விற்பனையாளர்களாக பயன்படுத்தி கொண்டிருந்த 23 பேருடைய லிஸ்ட்டையும் எடுத்து அவங்க வீடுகளெல்லாம் சோதனை செய்த போது அந்த 23 பேருமே அப்ஸ்காண்டிங்கில் இருக்காங்க. அந்த 23 பேருமே மொபைல் ஆஃப் பண்ணிட்டாங்க, சென்ற இடம் தெரியவில்லை. இந்த விசாரணை வளையம் விரிந்து கொண்டே போகிறது, விரிந்து கொண்டே போகிறது. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாஃபருடைய வங்கி கணக்கில் சோதனை பண்ணி பார்க்கிற பொழுது 40 கோடி ரூபாய் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு. 40 கோடி ரூபாய் அவர் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த 40 கோடி ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருட்கள் கடத்தலாக கிடைத்த தொகையில் சினிமா தயாரிக்க jaffer sadiq 40 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளார். இது தொடர்பாக நேரடி ரொக்கமாக இரு தவணைகளில் 6 மற்றும் 12 கோடி ரூபாய் வழங்கியுள்ளார் என்பதற்கான ஆவணங்கள் சிக்கியுள்ளன.
இவர் வந்து 6, அப்புறம் ஒரு தடவை 12 கோடி ரூபாய் அவர் நேரடியாக வந்து திரைப்படம் தயாரிப்பதற்கு வழங்கிய ஆவணங்கள் சிக்கியிருக்குது. மீதி பணம் டிரான்சாக்ஷன் பண்ணார் பார்த்தீங்களா, 21 ரூபாய் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அதை முடக்கியுள்ளோம். 21 கோடி ரூபாய் அவருடைய அதில் அவருடைய அக்கௌண்ட்லேருந்து எடுக்கப்பட்ட பணம் பதுக்கி வைக்கப்பட்ட அதை வந்து விசாரணை நிறுவனம் வந்து அதை வந்து முடக்கி வச்சுருக்காங்க. ஸோ இவருடைய விசாரணை வளையத்துக்குள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற விவிஐபிகளை பொறுத்தவரை இப்போ வந்து திரைப்பட இயக்குனர் அமீர், இர்ஃபான் புகாரி உள்ளிட்டோரின் வீடுகள், அலுவலகங்கள் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனைகள் ஈடுபட்டிருக்கிறது. மதுரை இது தொடர்பாக ஏப்ரல் 9 சென்னை, மதுரை, திருச்சியில் உள்ள jaffer sadiq, அமீர், இர்ஃபான் புகாரி உள்ளிட்டோரின் வீடுகள், அலுவலகங்கள் என 30க்கும் மேற்பட்ட இடங்கள் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் சட்டவிரோத பணிப்பாற்றத்தில் ஈடுபட்டதற்கான முக்கிய ஆவணங்கள் மற்றும் சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக நேற்று அறிவித்திருக்கின்றார்கள். இதுதான் இன்றைக்கி டேட்டில் அப்டேட்டு. இப்போ இந்த விவிஐபிஸோட தொடர்பு 3 நபர்கள், அவருடைய உடன் பிறந்த சகோதரர்கள் இருவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இது இல்லாமல் அவர் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இவ்வளோ நாள் சப்ளை பண்ணலன்னு அவருடைய டிரான்சாக்ஷன்லாம் வந்து டெல்லியிலையும் வந்து வட இந்தியாவிலும் தான் இருந்துச்சுன்னு நினச்சிட்டு இருந்த மக்களுக்கு மிகப்பெரிய பீதியை உருவாக்கும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள மாணவ இளைஞர்களுக்கும் ஐடியில் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து அவர் வந்து 23 பேருக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. அவர் யார் யாருக்கெல்லாம் விற்பனை செய்தார்கள் என்பதெல்லாம் கண்டுபிடிச்சா இத்தனை பேரும் வந்து விசாரணை வளையத்துக்குள் வர வேண்டியிருக்கு. ஸோ ஒரு நீண்ட விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. அந்த எபிசோடு வந்து வெற்றிகரமாக நடைபெற வேண்டும். இப்போ தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் செய்தித்தாளில் பார்த்தீங்கன்னா உருண்டு எங்கு பார்த்தாலும் சாலைகளில் உருண்டு கிடக்கும் இளைஞர்கள் அப்படின்னு செய்தி வருது. உருண்டு கிடக்கும் இளைஞர்கள்னால் இப்போ மெத்தன் பேட்டமைன் அப்படிங்கிற ஒரு பொருளை பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து இறக்குறான். திருச்சி ஏர்போர்ட்டில் மெத்தன் பேட்டமைன் 1 கிலோவை 3 கிலோ 6 கிலோ அப்படின்னு தினமும் இப்போ வந்து ரீசெண்டாக நீங்கள் வந்து நமது தமிழக முதல்வர் அவர்கள் கொடைக்கானலில் தேர்தல் பரப்புரையெல்லாம் முடிஞ்சு சற்று ஓய்வெடுக்கலாமே என்று கொடைக்கானலுக்காக செல்லும் பொழுது மதுரை விமான நிலையத்தில் அவரிடம் தமிழ்நாடு போதை பொருள் மாநிலமாக மாறிவிட்டது, இந்தியாவில் வந்து இருக்கிற அனைத்து மாநிலங்களுக்கும் போதைப் பொருள் சப்ளை செல்கின்ற மாநிலம் என்று பெயர் எடுத்துக் கொண்டிருக்கிறது, இதை தடுத்து நிறுத்துங்கள் என்று ஒரு பாஜக நிறுவனர் போய் நேரடியாக மனு கொடுக்க சென்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய அந்த பாஜக நிறுவனருடைய ஆதங்கம் என்ன அப்படின்றால், அவர் நேரடியாக ஆதங்கத்தில் போய் முதலமைச்சரை போய் அவர் தனிப்பட்ட முறையில் போகின்ற பொழுது அனுமதி என்று அவர் வந்து மனு கொடுத்து விட்டாரே ஒழிய, இதுபோல் மனு கொடுப்பதற்கு அல்லது முறையிடுவதற்கு அல்லது முறையிட முடியவில்லையே என்று சொல்லுகின்ற புலம்பல் வந்து பல்வேறு நிலையில் இருக்கிற குடும்ப பெண்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், பொறியாளர்கள், பல்வேறு தரப்பினரிடையே அந்த கருத்து இருந்து கொண்டிருக்கிறது. அரசு எனவே இந்த போதைப்பொருள் விஷயத்தில் தனி கவனம் செலுத்தி இந்த போதைப்பொருள் கடத்தலுக்காக மெஷினரி மிகச்சிறியதாக இருக்கிறதுனாலேயே அல்லது இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி மிக பெரிதுபடுத்தாமல் இருப்பதனாலும் அதில் அறிவியல் பூர்வமாக வந்து அவங்கள பதிவு செய்தல் மற்றும் அவர்களை டிடென்ஷன் செய்வது போன்ற விஷயங்களில் வந்து இப்போது இருப்பதை விட 3 மடங்கு அதிகப்படுத்தினால்தான் இந்த போதைப்பொருள் பழக்கத்து, போதைப்பொருள் சப்ளை போன்ற விஷயங்களிலிருந்து நமது தமிழ்நாட்டினுடைய மானம், மரியாதை, நற்பெயர் போன்றவை காப்பாற்றப்படும் என்று இதன் மூலமாக தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை எங்களிடம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி.